திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று நாற்பத்தி ஏழு, அதிகாரம் புல்லறிவாண்மை. ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி ஒன்று வரை துக்ளக் வம்சத்தைச் சேர்ந்த முகமது பின் துக்ளக் இந்தியாவின் பெரும்பகுதிக்கு ஆட்சியாளராக இருந்தார். துக்ளக் தனது ஆட்சியில் தனது சுல்தானகத்தினை விரிவுபடுத்துவதற்காக இந்தியா முழுவதையும் வெல்ல நினைத்தார். தனது சுல்தானகத்தை மேலும் வலுப்பெற வைக்க வேண்டும் என்பதற்காக நாட்டின் தலைநகரை தில்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்ற முயன்றார். அதற்கு பலர் மாற்ற வேண்டாம் என்று கூறியும் அதை ஏற்காமலே மாற்றினார். இது தில்லியிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் தக்காணத்தில் இருந்தது. தேவகிரி நகரத்தின் பெயரை தௌலதாபாத் என முகமது பின் துக்ளக் மாற்றினார். தலைநகரை நாட்டின் நடுவில் அமைப்பதன் மூலம் சிறப்பாக ஆட்சி செய்ய முடியும் என கருதினார். இதற்காக தில்லியிலிருந்து தேவகிரிக்கு சுலபமாக இடம்பெயர்ந்து செல்வதற்காக பிரம்மாண்டமான சாலையும் போடப்பட்டது. ஆனால் சிறந்த திட்டமிடல் இல்லாத பணிகளின் காரணத்தால் இந்த புலம்பெயர்தலில் பலர் இறக்க நேரிட்டது. மேலும் தேவகிரியில் நீர், தங்குமிடம், உணவு போன்ற வளங்கள் இல்லாமல் இருந்தது. இதனால் பலரது வெறுப்பையும் சம்பாதித்து கொண்டார் துக்ளக். பின்னர் மீண்டும் தலைநகரை தில்லிக்கே மாற்ற வேண்டும் என கோரினார். அதே நேரத்தில் வடக்கில் மங்கோலியர்களின் படையெடுப்பும் இந்த திட்டத்திற்கு பெரும் சரிவாக அமைந்தது. பின்னர் இரண்டு ஆண்டுகளில் மீண்டும் தலைநகர் தில்லிக்கே மாற்றப்பட்டது. இந்த புலம்பெயர்தலிலும் துக்ளக் மற்றும் படையினருக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. உண்மை பொருளினை அறியாமல் யார் ஒருவர் செயல்படுகிறாரோ அவர்கள் தனக்குத்தானே பெருந்தீங்கு செய்து கொள்வார்கள் என்பதை அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அறிவினை வளர்க்காதிருத்தல் சோரம், அறிவினை வளர்த்தலே வீரம்.